வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது கோத்தபாய ராஜபக்ச தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்படும் ஆபத்து நிலைமை காரணமாக இலங்கையிலிருந்து வெளியேற உதவினேன் என்ற மாலத்தீவின் முன்னாள் ஜனாதிபதி முகமது நசீர் அறிவிக்கின்றார். இலங்கையில் பொருளாதார நெருக்கடிகள் பாரிய சிக்கலுக்கு தள்ளப்பட்ட நிலையில் ஆட்சியாளர்கள் மீது குற்றம் சுமத்தி கோத்தபாய ராஜபக்ச இந்த நாட்டில் வசிக்க முடியாத சூழல் காரணமாக நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருந்தார். நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு தாம் உதவியதாக இன்றைய தினம் மாலத்தீவுக்கான முன்னாள் ஜனாதிபதி முகமது நசீர் அறிவித்திருக்கின்றார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 பேர் கைது. போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து கனடா செல்ல முற்பட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுப்பாளர் நாயகம் கட்டுநாயக்க விமான அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். சந்தேக நபர்கள் போலியான கடவுச்சீட்டு தயாரித்து வழங்கிய யாழ்ப்பாணத்தில் வசித்து வரும் இருவர் நீர்கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டனர். அண்மை காலமாக போலியான கடவுச்சீட்டு விவகாரங்கள் நாட்டில் அதிகரித்து வரும் நிலையில் போலியான கடவுச்சீட்டு முகவர்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்கள் கேட்டு நிற்கின்றனர். பதவி விலகினார் மைத்திரி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா அறிவிக்கின்றார். வெற்றிடமான கட்சி தலைவர் பதவிக்கு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நியமிக்க செயற்குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளனர். மஸ்கெலியாவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மலேசியாவில் உயிரிழந்திருக்கின்றார். மலேசியாவுக்கு பணிக்கு சென்ற மஸ்கெலியா பகுதியினைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரே அங்கே பொயிலர் வெடித்து உயிரிழந்திருக்கின்றார். மஸ்கெலியா தோட்டம் பிரிவினைச் சேர்ந்த துரைராஜ் ராஜ்குமார் டெவிட்சன் என்ற 24 வயது இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். இலங்கையிலிருந்து மலேசியாவில் இருக்கும் மினரல் வாட்டர் நிறுவனம் ஒன்றுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னர் பணிக்கு சென்றுள்ளார். இந்த அனர்த்தம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றிருப்பதுடன் அவரது சடலம் கொண்டுவரப்பட இருப்பதுடன் இறுதிக்கிரியைகள் நல்லடக்கம் பற்றிய தகவல்கள் பொது மைதானத்தில் இடம்பெறும் என்று ஊர் மக்கள் அறிவிக்கின்றனர். அங்கு அடுப்பில் வேலை செய்து கொண்டிருந்த போது தவறி வீழ்ந்ததில் வெந்நீருந்த பொய்லரின் கை சிக்கி பொய்லரிருந்த வெந்நீர் உடல் மீது வீழ்ந்து பலத்த தீக்காயம் ஏற்பட்டது. சுடுநீரில் உடல் பெரும் பகுதி எரிந்ததனால் பலத்த காயங்களுடன் மலேசியாவில் இருக்கும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். 15 வயது சிறுமியை போத ஊசி ஏற்றப்பட்டு கூட்டு வன்புணர்வு. 15 வயது சிறுமி போதை ஊசி ஏற்றப்பட்டு கூட்டு வன்புணர்வு. 20 வயது யுவதி, 3 இளைஞர்கள் கைது.
வவுனியா நகரை அண்டிய தீக்கவத்தை பகுதி விடுதியொன்றில் வைத்து 15 வயது சிறுமி கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக போலீசார் அறிவிக்கின்றனர். வவுனியா பண்டாரிக்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் வசித்து வந்த 15 வயதுடைய பெண் ஒருவரை கடந்த ஜனவரி மாதம் வவுனியா நகரை அண்டிய பகுதியில் தீக்கவத்தி விடுதியொன்றில் அழைத்து சென்ற இளைஞர்கள் ஒருவர் குறித்த சிறுமிக்கு போதை மருந்து கொடுத்துவிட்டு கூட்டு வன்புணர்வில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மாதம் சிறுமியின் உடல்நிலையில் ஏற்பட்ட மாற்றத்தை அடுத்து பெற்றோர் சிறுமியிடம் விசாரித்ததில் சிறுமி கூட்டு வன்புணர்வு உட்படுத்தப்பட்டமை தெரிய வருகிறது. சிறுவர் பிரிவு உத்தியோகத்தர்கள் அணுகிய சிறுமியின் பெற்றோர் அவர்களின் வழிப்படுத்தலில் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தனர். முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வவுனியா போலீசார் கூட்டு வன்புணர்வுக்கு உடந்தையாக செயற்பட்ட அவரது உறவினரான 20 வயது பெண் ஒருவரையும் வன்புணர்வில் ஈடுபட்ட சந்தேகத்தில் வவுனியா நகரப்பகுதியில் இருக்கும் தொலைபேசி விற்பனை நிலையத்தில் கடமையாற்றும் இளைஞன் உட்பட 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 4 பேரும் வவுனியா நீதிமன்றத்தில் முற்படுத்த நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டிருப்பதுடன் சிறுமியிடம் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதோடமான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதியாக தமிழர் ஒருவர் வர முடியாது ஸ்ரீதரன். இலங்கை ஜனாதிபதியாக தமிழர் ஒருவர் வர முடியாது என்றும் மாறாக சிங்களவர் ஒருவரே வர முடியும் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அறிவிக்கின்றார். திருகோணமலை ஈச்சிலம்பற்ற பகுதியில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் கட்சியின் மத்திய குழு கூட்டம் எதிர்வரும் 19ஆம் தேதி வவுனியாவில் இடம்பெற இருக்கும் கூட்டத்தில் அறிவிக்க இருக்கின்றோம். இதன்போது கட்சி நிலவரங்கள், மக்களுடைய பொருளாதார நெருக்கடிகள் தொடர்பிலும் விசேடமாக கலந்துரையாடப்பட இருப்பதாக அறிவிக்கின்றார் ஸ்ரீதரன். கொழும்பு தாமரை கோபுரத்தில் சகாச விளையாட்டுக்கள். கொழும்பில் இருக்கும் தாமரை கோபுரத்தில் வான் சகாச விளையாட்டு காட்சிப்படுத்தப்பட இருப்பதுடன் இன்று தொடக்கம் தொடர்ச்சியாக 3 நாட்களுக்கு நடக்க இருக்கின்றது. இந்த சகாச விளையாட்டு 35 சர்வதேச வீரர்களால் நிகழ்த்தப்பட இருப்பதுடன் இந்த நிகழ்வை பார்வையிடுமாறு தாமரை கோபுர நிர்வாகம் பொதுமக்களை கேட்டுநிற்கின்றது. அதன் அடிப்படையில் மே மாதம் 12ஆம் திகதி பிற்பகல் 1 மணி தொடக்கம் மாலை 6 மணி வரையும், மே மாதம் 13ஆம் திகதி காலை 9 மணி தொடக்கம் இரவு 9 மணி வரையும், மே மாதம் 14ஆம் திகதி காலை 9 மணி தொடக்கம் மதியம் 2 மணி வரை இடம்பெற இருக்கிறது. மட்டக்களப்பில் காரில் சென்றவரை கைது செய்த புலனாய்வாளர்கள். மட்டக்களப்பு ஓட்டமாவடி பகுதியில் விசேட அதிரடிப்படையின் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். சட்டவிரோதமாக கடத்தப்பட்ட போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் உட்பட அதிரடிப்படையினர் கண்காணிப்பு மற்றும் விசேட சுற்றிவளைப்புகளில் ஈடுபட்டனர். சந்தேக நபரிடமிருந்து 1000க்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கும் பிரதான சந்தேக நபர் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வழமை போன்று போலீசார் அறிவிக்கின்றனர்.
ஓட்டமாவடியிலிருந்து மட்டக்களப்புக்கு கார் ஒன்றில் சட்டவிரோதமாக போதை மாத்திரைகளை கடத்தி சென்ற ஒருவரை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்தனர். மட்டக்களப்பு கடற்படை புலனாய்வு பிரிவு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மட்டக்களப்பு தொடருந்து நிலையத்துக்கு அருகில் வீதி கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது புலனாய்வு பிரிவினர் மாத்திரைகளை கடத்தி வந்த காரை நிறுத்தி சோதனையிட்டனர். காரில் 1440 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டன. சட்டவிரோதமாக கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பிரதான சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வருகின்றது. குளியாப்பட்டி இளைஞனின் கொலைக்கான காரணம் வெளியானது. குளியாப்பட்டி பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்கான காரணம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. குளியாப்பட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 30 வயதுடைய சுசிந்த ஏவம்ச என்ற இளைஞன் 17 வயது யுவதியை காதலித்து அவரை கர்ப்பமாக்கி திருமணம் செய்து கொள்ள மறுத்தமையே இந்த கொலைக்கான பிரதான காரணம். இவ்வாறு கொலை செய்யப்பட்ட இளைஞன் பிரதான சந்தேக நபரின் மகளுடன் காதலுறவில் ஈடுபட்டு வந்த நிலையில் ஒரு யுவதியுடன் காதலுறவில் ஈடுபட்டு வந்ததாகவும் அந்த யுவதியும் தற்பொழுது கர்ப்பமாக இருப்பதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வருகிறது. சம்பவம் குறித்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது குறித்த இளைஞரை வீட்டில் வைத்து கொலை செய்த பின்னர் சடலத்தை வாகனத்தின் பின் இருக்கையில் அமர வைத்து மாதம்பே 12ஆம் காட்டுப் பகுதியில் கொண்டு சென்று விட்டதாக சொல்லப்படுகின்றது. தனது மகளை காதலித்து ஏமாற்றிய காரணத்தினால் இந்த கொலை இடம்பெற்றதாகவும் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை சொல்லப்படுகின்றது. சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞன் முன்பு திருமணமாகிய பின்னர் சட்டபூர்வமாக மனைவியிடமிருந்து பிரிந்துள்ளமை தெரிய வருகின்றது. சமூக ஊடகங்களில் வழியாக இடம்பெறும் மோசடி குறித்து எச்சரிக்கை. சமூக ஊடகங்களில் போலியான விளம்பரங்களை வெளியிட்டு பயனாளிகளின் வங்கி விவரங்களை திருடி பண மோசடி செய்வது தொடர்பில் தகவல் கிடைத்திருப்பதாக இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு அறிவிக்கின்றது. இதுவரை 3 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுகின்றன. பயனாளர்கள் சில விளம்பரங்களை கிளிக் செய்யும் போது அவர்கள் வேறொரு தகவல்கள் திருடப்பட்டுவிட்டு இந்த வங்கி விவர திருட்டு மேற்கொள்ளப்படுகின்றது. புதிய செயலி ஒன்றை பதிவிறக்கம் கோரி விளம்பரப்படுத்தப்பட்ட பொருட்களின் தொடர்புடைய கொள்ளளவை மையப்படுத்தி இந்த மோசடிகள் இடம்பெறுகின்றன. பயனாளர்கள் புதிய செயலியை கையாள்வது தொடர்பதனால் பயனாளர்களின் கையடக்க தொலைபேசியின் கட்டுப்பாடு மூன்றாம் தரப்பினரின் கைகளுக்கு செல்கின்றது. இதன்போது மோசடியாளர்கள் தமது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள் என்று இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு எச்சரிக்கை வழங்கியிருக்கிறது. இலங்கையில் குடும்பம் ஒன்றின் மாதாந்த செலவு வெகுவாக அதிகரிப்பு. இலங்கையில் குடும்பம் ஒன்றின் மாதாந்த செலவு 1 லட்சம் ரூபாவினை கடந்திருப்பதாக மத்திய வங்கியின் ஆண்டறிக்கை சொல்கின்றது. பணவீக்கம் காரணமாக இவ்வாறு மாத செலவு வெகுவாக அதிகரிக்கின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது 2023ஆம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் மாதாந்த செலவு 16 வீதத்தினால் உயர்வடைந்திருக்கின்றது.
2023ஆம் ஆண்டில் சராசரியாக குடும்பம் ஒன்றின் மாதாந்த செலவு 1,03,000 ரூபா. தேசிய நுகர்வோர் விலைச்சீட்டத்தின் பிரகாரம் 2022ஆம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் மாதாந்த நுகர்வு செலவு 88,000 ரூபாவாக இருந்தது. இந்த தொகை 2023ஆம் ஆண்டில் 1,03,000 ரூபாவாக அதிகரித்திருந்தது. கடந்த 2022 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் உணவு அல்லாத பொருட்களுக்கு கூடுதல் அளவில் மக்கள் செலவிடுகின்றனர். 2023ஆம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் உணவு அல்லாத செலவுக்கு 56% காணப்படுகிறது. உணவு அல்லாத பொருட்களின் விலை உயர்வு காரணமாக இவ்வாறு செலவுகளும் உயர்வடைந்திருக்கின்றன. வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்களில் வெளியிட்ட சம்பவம் தொடர்பில் கண்டியில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காபோத சாதாரண ஆங்கில மொழி வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்களில் வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் குறித்த ஆசிரியரை கண்டியில் வைத்து இன்று கைது செய்திருப்பதாக விசேட போலீசார் அறிவிக்கின்றனர். கோத்தபய ராஜபக்ச தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்படும் ஆபத்து நிலவியதன் காரணமாக அவர் இலங்கையிலிருந்து வெளியேற உதவினேன் என்று மாலத்தீவுக்கான முன்னாள் ஜனாதிபதி முகமது நசீர் அறிவிக்கின்றார். காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ச தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்படும் ஆபத்து நிலவியதன் காரணமாக இலங்கையிலிருந்து வெளியேற உதவினேன் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார் மாலத்தீவுக்கான முன்னாள் ஜனாதிபதி. நீண்ட காலமாக பாதுகாக்கப்பட்ட இலங்கையின் ஜனநாயகம் குறித்து பெருமைக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் விதத்தில் காலிமுகத்திடல் போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இலங்கை ஜனாதிபதியொருவர் அடித்து கொல்லப்படுவதை தடுப்பதற்காக 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் திகதி அவர் தப்பியோடுவதற்கு உதவியதாக மாலத்தீவுக்கான முன்னாள் ஜனாதிபதி அறிவிக்கின்றார். வேறு பல நாடுகளைப் போல இலங்கை ஒருபோதும் சதி புரட்சி எதிர்கொண்டது இல்லை. உள்நாட்டு யுத்தத்தின் போது கூட இலங்கை தேர்தல்கள் தவறவிட்டதும் இல்லை. நாடு எப்போது தேர்தல் மூலமே அதிகார மாற்றத்தில் ஈடுபட்டுள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி ஒருவர் ஒருபோதும் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்படவில்லை. அவர்கள் ஒருபோது ஜனாதிபதியை கைது செய்ததும் இல்லை என்று சொல்கின்றனர். நான் எனது ஜனாதிபதி காலத்தில் எதிர்கொண்டது போன்ற நிலைமை இலங்கையில் காணப்பட்டது. கொழும்பு அதனை எதிர்கொள்வதை நான் விரும்பவில்லை. இன்றும் அதே அரசாங்கம் பதவியில் இருக்கிறது. ஜனாதிபதி மாத்திரம்தான் வேறு ஒருவர் என்று குறிப்பிட்டுள்ள முகமது நசீர் 2009 யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளும் துப்பாக்கி குண்டுகளும் இன்றும் இருப்பதாக தெரிவிக்கின்றார். நான் மாலியில் எதிர்கொண்ட விடயம் தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்றால் தெற்காசியா முழுவதும் அது எதிரொலிக்கும். தெற்காசியா தப்பி பிழைக்காது என்று நான் கருதினேன். இலங்கை மக்கள் வேறொரு அரசியல் ஏற்பாட்டை செய்து கொள்வதற்கு உதவுவதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. நான் கோத்தபய ராஜபக்ச பதவி விலகுமாறு வேறு எதனையும் விட முக்கியமானதாக காணப்பட்டது மாலத்தீவுக்கான முன்னாள் ஜனாதிபதி தெரிவிக்கின்றார்.
ஜனாதிபதி அந்த காலகட்டத்தில் பதவி விலக தயாராக இருக்கவில்லை. அவர் இன்னமும் வலுவானதாக காணப்பட்டார். அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் படையினர் காணப்பட்டனர். முகமது நசீர் இராணுவ தலையிட முடியாது, எப்படி நான் எதிர்க்காமல் இருக்க முடியும் என்ற கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த பதற்றமல்லை தணிப்பதற்கு அவர் நாட்டிலிருந்து வெளியேறுவதை உறுதி செய்வதே உகந்த விடயமாக காணப்பட்டது. பதவி விலகி இலங்கையர்களின் வேறொரு தேர்வை மேற்கொள்வதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டிய நிலைமை காணப்பட்டது. அவர் அவ்வாறு வெளியேறியதை இளைஞர்களுக்கு இரத்த களரியற்ற அரசியல் தருணத்தை வழங்கியிருக்கிறார். நான் மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக செயற்பட்டேன் என்று நான் கருதவில்லை. இலங்கையில் உள்ள நண்பர்கள் சிலர் அவ்வேளை என் மீது கடும் கோபம் கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அனைத்தும் அமைதியாகிவிட்டன. மக்கள் இராணுவத்துடன் மோதியிருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். மக்கள் ஜனாதிபதி மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தால் நிலைமை அவ்வளவு சிறப்பானதாக இருந்திருக்காது என்று குறிப்பிட்டுள்ள மாலத்தீவுக்கான முன்னாள் ஜனாதிபதி, நான் இதனை இலங்கை மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன் என்ற நிலைப்பாட்டை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மன்றாடுகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்குள்ள உரிமையை நான் ஒருபோதும் தடுக்க முடியவில்லை. அவர்களின் அரசியல் செயற்பாடுகள் பாதிப்பை ஏற்படுத்த விரும்பவும் இல்லை என்று கருத்து வெளியிட்டிருக்கின்றார் மாலத்தீவுக்கான முன்னாள் தூதுவரும் ஜனாதிபதியுமான முகமது நசீர். நன்றி.